அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு ராஜபாளையம் போகிற வழியெல்லாம் அழகாபுரி அங்கே வந்து ஒரு தோட்டத்தில் இருக்கணும் தோட்டம் இப்போ இதில் வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா நீங்களே விட்டு கவனிக்கலாம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி வந்து புள்ளி புள்ளிப்புள்ளியாக உரம் கொஞ்சம் நீளநீளமாக இருக்கும் இதை வந்து சிக்கடக்காய் இலைப்புள்ளி இது அப்படின்னு சொல்லுவோம் சிக்கடக்காய் லீஸ் பாட்டுன்னு சொல்லுவோம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி இந்த இலை அப்படியே பழுத்தும் பழுத்து போயிடும் இது சிகடக்கா இலை புள்ளி நோய் இன்னொன்று அதிகமாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பனாமா வாடல் நோயின்னு சொல்லுவோம் ஸோ இது வந்துச்சின்னாலே என்ன ஆகும்னா அது ஒரு வாடல் தண்ணி வந்து கீழே இருந்து மேலே போகாது மேலேருந்து உணவு கீழே போகாதனால பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் பழுத்து ஒரு அரசியல்வாதிக்கு தொடர்ச்சி ஒரு பத்து மாலை போட்டால் எப்படி இருக்கும் உள்ளே மாலையாக தொங்கும்ல அது மாதிரி பாருங்கள் இது மேலே பச்சையாக இருக்குது கீழே இருக்கிற தோகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழுத்து போயிருச்சு இந்த அரசியல்வாதிக்கு மாலை போட்ட மாதிரியே இருக்கு இது நீங்கள் சுற்றிலும் இங்கே இருக்கிற எல்லாத்துலேயும் பாருங்களேன் அப்படியே சுற்றிலும் பாருங்கள் எல்லாத்துலேயும் இந்த அரசியல்வாதிக்கு மாலை போட்ட மாதிரியே இருக்கும் இது வந்து பணாமா வாடல் நோயின்னு சொல்லுவோம் இப்போ இது ரெண்டுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுதான் மேஜராக வரக்கூடிய டிசீஸு நம்ம வாழைன்னு எடுத்தாக்க இது வந்து நம்ம கம்பெனியில் ஃபிடிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இருக்குது அதில் மூணு நுண்ணுயிர்கள் இருக்குது அதை வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பேக்கெட் அப்படின்ற விதத்தில் தேவையான அளவு மேபி ஆரம்பத்தில் ஸ்டாக் சொல்யூஷனாக ஒரு ஐம்பது லிட்டரில் கலந்துக்கிட்டு அதை தூக்கி தேவையான அளவு தண்ணி ஒரு ஐநூறு லிட்டரோ அறநூறு லிட்டரோ அதில் கலந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் வேரில் வேருக்கு பக்கத்தில் சுற்றிலும் ஊற்றி விட்டிங்கனாலே போதுமானது பக்கா கண்ட்ரோல் கிடைக்கும் முக்கியமாக பனநால் வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் பிடிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க இதே மாதிரி உங்கள் தோட்டத்தையும் வந்து பார்க்கணுன்னு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள் ஓகே Thank you. Bye.